உலகநாயகன் கமல்ஹாசன் தொகுத்து வழங்கும் பிக் பாஸ் நிகழ்ச்சி தற்போது இறுதி கட்டத்தை எட்டியிருக்கிறது. இந்த வாரம் முழுவதும் போட்டியாளர்களின் குடும்பத்தினர் வந்து அவர்களை சந்தித்த வீட்டிலேயே இருந்து செல்லவிருக்கிறார்கள். பிக் பாஸ் ரசிகர்கள் மத்தியில் எந்த டாஸ்கிற்கு வரவேற்பு இருக்கிறதோ இல்லையோ, இந்த ஃப்ரீஸ் டாஸ்கிற்கு அதிக வரவேற்பு இருக்கிறது. அந்த வகையில் நேற்றைய எபிசோட் ரசிகர்களின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் விதமாகவே அமைந்திருக்கிறது என சமூக வலைதளங்களில் பரவி வரும் கருத்துக்கள் வாயிலாக தெரிகிறது. இந்நிலையில் எழுபத்தைந்து நாட்களை கடந்துள்ள இந்த சீசனில் இதுவரை பனிரெண்டு போட்டியாளர்கள் வெளியேறியுள்ளனர். இருந்தாலும் தற்போது இந்த வீட்டில் பத்திற்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள் இருக்கின்றனர். இன்னும் இந்த சீசன் முடிவடைய நான்கே வாரங்கள் தான் இருப்பதால் கிட்டத்தட்ட பாதிக்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள் வெளியேற வேண்டும். இதன் காரணமாகத்தான் கடந்த வாரம் மீட் வீக் எலிமினேஷன் நடைபெற்றது. எனவே இந்த வாரமும் இரண்டு எலிமினேஷன் நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆனால் இந்த வாரம் மூன்றே போட்டியாளர்கள் தான் நாமினேட் செய்யப்பட்டுள்ளனர். ரவீனா, விசித்ரா, vikram ஆகியோர் தான் நாமினேட் ஆகியுள்ளனர். அர்ச்சனா, விஷ்ணு, தினேஷ் ஆகியோர் நாமினேட் ஆகவில்லை. வழக்கம் போல மாயாவும் நாமினேட் ஆகவில்லை. இது ரசிகர்களுக்கு சற்று வருத்தமாகவே இருக்கின்றது. இதுவரை மாயா ஒருமுறை தான் நாமினேட் செய்யப்பட்டுள்ளார். அந்த வாரம் அவர் தான் குறைவான வாக்குகளையும் பெற்றிருந்தார். ஆனால் அந்த வாரம் பாவா செல்லத்துரை தானாக வீட்டை விட்டு வெளியேறியதால் எலிமினேஷன் இல்லை என அறிவித்தனர். இதன் காரணமாக மாயா தப்பித்து விட்டார். இந்நிலையில் இந்த வாரமும் மாயா நாமினேட் ஆகவில்லை. இது ஒரு பக்கம் ரசிகர்களுக்கு கவலையாக இருக்க, மறுபக்கம் இந்த வாரம் யார் எலிமினேட் ஆவார்கள் என தீவிரமாக டிஸ்கஸ் செய்து வருகின்றனர். இந்த மூன்று போட்டியாளர்களில் விசித்ராவுக்கு ரசிகர்களின் ஆதரவு அதிக அளவில் இருக்கின்றது. எனவே அவர் கண்டிப்பாக காப்பாற்றப்படுவார். இதையடுத்து சரவண vikram அல்லது ரவீனா ஆகியோரில் ஒருவர் தான் இந்த வாரம் வெளியேறக்கூடும். இவ்விருவரின் ரசிகர்கள் அதிகப்படியாக ரவீனா தான் வெளியேறுவார் என கூறி வருகின்றனர். ரவீனா இதுவரை பிக் பாஸில் எதுவுமே செய்யவில்லை என்றும் கடந்த வாரம் ரவீனா மணிக்கு பாரபட்சம் பார்த்து செயல்பட்டதனால் ரசிகர்கள் உச்சக்கட்ட ஏமாற்றத்தில் இருக்கின்றனர். எனவே அவர்தான் இந்த வாரம் அநேகமாக வெளியேறுவார் என பெரும்பாலான ரசிகர்கள் கூறி வருகின்றனர். மேலும் ரவீனா இல்லை என்றால் மனிதன் ஆட்டத்தை முழுமையாக விளையாடுவார் என்றும் ரசிகர்கள் கூறி வருகின்றனர். எனவே அவர் வெளியேற அதிக வாய்ப்புகள் இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.